இந்த வேத பாடத்தின் வழியே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேய்ப்பனுடைய கோலிலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை திருச்சபையாருக்கு. இந்த வேத பாடத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், இன்றைய விசுவாசிகள் நாளைய ஊழியக்காரர்கள். ஆகையால் ஒரு ஊழியக்காரனுடைய கையேடாக வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விசுவாசிகள் அறிந்திருக்க வேண்டும். வேத ஒழுங்கின்படியே தேவ ஊழியத்தை நாம் செய்வதற்கு முன்பு அதனோட வழிமுறைகளை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை சபை உற்சாகப்படுத்த வேண்டும், சபை பயிற்றுவிக்க வேண்டும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, சபைக்குள்ளே 5 விதமான கட்டப்பட்ட ஊழியங்கள் இருக்கிறது. அப்போஸ்தலராக, மேய்ப்பர்களாக, சுவிசேஷர்களாக, தீர்க்கதரிசிகளாக, போதகர்களாக கர்த்தர் ஊழியக்காரர்களை கர்த்தர் எழுப்புகிறார். சபை என்றாலே ஜனங்கள் நிரம்பி வழிய வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதிலிருந்து ஊழியக்காரர்கள் உருவாக்கப்பட வேண்டும். தாய் எப்படி பிள்ளை பேரை பார்க்கிறாளோ அதே போல் ஆத்துமாக்களால் பெற்றெடுக்கிற சபை மட்டுமல்லாமல் சபையானது ஊழியக்காரர்களை உடையதாக இருக்க வேண்டும், தலைவர்களை எழுப்பத்தக்கதாக இருக்க வேண்டும். அப்படித்தான் அந்த ஊழியங்கள் பலிக்கு பெருக முடியும். தேவ சபைக்குள்ளே இவைகள் நிச்சயப்படுத்தி கொள்ள வேண்டிய காரியங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஆகையால் திடீரென்று ஊழியம் என்றால் அது நல்ல தெளிந்த உள்ளங்கை நெல்லிக்கனியாக மேய்ப்பனுடைய தகுதிகள் என்ன, மேய்ப்பனுடைய குணநலன்கள் என்ன, மேய்ப்பனுடைய குணாதிசயங்கள் என்ன, மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் என்ன நடக்கும், இதெல்லாம் விசுவாசம் இருக்க பொழுதே ஒரு மனிதன் கற்றறிய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஊழிய வாசனை, ஊழியத்தினுடைய காரியங்கள் காணப்படும். இல்லாவிட்டால் அநேகர் என்ன செய்வாங்கன்னா, சில ஊழிய ஸ்தலங்களோடு இணைந்து கொண்டு இந்த விடுமுறைகளிலெல்லாம் சபையாக போய் ஊழியம் செய்துட்டு வருவாங்க. அதோடு அவர்கள் போய்விடுவாங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்தோம் என்று. இது அப்படியே இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஊழியத்தினுடைய பாங்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். என்ன அழைப்பு என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று தெரிந்திருக்க வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று தெரிந்திருக்க வேண்டும். எது பொதுவான அழைப்பு, கிறிஸ்துவுக்குள்ளே வருகிற பொழுது ஒரு அழைப்பு இருக்குது, பொதுவான அழைப்பு. ஊழியத்துக்கு என்று விசேஷ அழைப்பு இருக்கிறது, விசேஷ பிரதிஷ்டை இருக்கிறது. இதையெல்லாம் குறித்து நாம் தியானிக்கிற பகுதி தான் மேய்ப்பனுடைய கோல். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே நாம் பார்க்க வேண்டிய காரியங்கள் மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். விசுவாசிகளும் இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேய்ப்பர்களுக்கு மட்டும்தான் இந்த சத்தியம் என எடுத்துக்கொள்ள வேண்டாம்.